அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டகப்பாலின் நன்மைகள். ஒட்டகப்பால் எல்லா இடத்துலையும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நாம் ஆர்டர் பண்ணி தான் வாங்க வேண்டியது இருக்கும் சார். அப்படிப்பட்ட இந்த ஒட்டகப்பால் எல்லாருக்கும் பிடிக்குமா? நிறைய பேர் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டகத்தை நினச்சாலே குடிக்கணும்னு தோண மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. இந்த ஒட்டகப்பாலில் நிறைய நன்மைகள் இருக்குது. நாம் நார்மலாக குடிக்கிற பசும்பால், எருமைப்பாலை விட நன்மைகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒட்டகப்பாலில் என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கடைசியாக பார்ப்போம். இந்த ஒட்டகப்பால் பொதுவாக எங்கேருந்துங்க அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா, இந்தியாவில் பார்த்திங்கன்னா நம்ம ராஜஸ்தான்லேருந்து கிடைக்கிது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் ஒட்டகத்துக்கு ஒட்டகத்துக்குன்னு தனியாக பண்ணையே வச்சுருக்காங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆவின் பால், மாட்டுப்பால், எருமைப்பால், அவ்வளோதாங்க. ஆவின் பால் தாங்க எல்லாருக்கும் தெரியும். பசும்பால் கூட சொல்கிறதில்ல. கிராமங்களில் சிலருக்கு ஆட்டுப்பால் சுவை தெரியும். இன்னும் நிறைய பேருக்கு ஒட்டகப்பால் பற்றி தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அதுதாங்க சொல்கிறாங்க. ஆனால் ஒட்டகப்பாலில் நிறைய நன்மைகள் இருக்குது. வெளிநாட்டில் பார்த்திங்கன்னா அதுவும் சவுதி சைடெலாம் அதிகமாக இந்த ஒட்டகத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? ஒட்டகம் ஒட்டகம் பால் எடுத்துக்கிறாங்க. ஒட்டகத்தினுடைய ஒட்டகத்தை வச்சு ரிசர்ச் பண்ணி அதுலேருந்து என்னென்னலாம் நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒட்டகம் பாலில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குங்க. சரிங்களா? ஒட்டகம் பாலில் டீ போட சொல்லி நம்ம நடிகர் வடிவேலு சொல்லியிருப்பார். உங்களுக்கு அது கூட நீங்கள் ஞாபகம் இருந்தால் யோசிச்சு பாருங்கள். ஒட்டகப்பாலில் தனித்தன்மை வாய்ந்த இன்சுலின் உள்ளது. இது நீரிழிவு நோய்களுக்கு உகந்தது. சரிங்களா? சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் பயன்படக்கூடிய பால் தான் இந்த ஒட்டக பால். ஒட்டகம் பால் எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னா தெரியாது. ஆனால் குடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒட்டகம் பால் விட மாட்டீங்க. ஏன்னா ஒட்டகம் பாலில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ்நாட்டில் அங்கங்கே இப்போ ஒட்டகம் பால் கிடைக்கிது. ஆனால் எல்லா ஏரியாவிலையும் கிடைக்குதானா கிடையாது. ஏன்னா யாருக்காவது வேணும்னா மட்டும்தான் கிடைக்கும். இப்போது நாம் என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஒட்டகம் பாலை நாம் எடுத்துக்கிறதுனால எளிதில் ஜீரணமாகக்கூடியது. எளிதில் கனத்து போகும் தன்மை இல்லாததால் பசும்பாலை விட எளிதில் ஜீரணமாக்குவதற்கு பயன்படுகிறது. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா டீ நம்ம டீ நார்மலாக கடையில் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வயிறப்பா பரவாயில்ல, இப்போ டீ குடிச்சனால வயிறு நம்புற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கூட ரெண்டு பலகாரம் சாப்பிட்டா அவ்வளோதாங்க, அது நமக்கு பசிக்காது. ஆனால் ஒட்டகம் பால் குடித்தோம்னா ஜீரணத்தை சீராக வைத்துக்கொள்வதற்கு உதவுகிறது. அதே மாதிரி சிறு குழந்தைகளுக்கு பல உணவுகளுக்கு ஒவ்வாமை ஏற்படும். அவர்களுக்கு ஒட்டகப்பால் ஒரு சிறந்த தீர்வாகும். குழந்தைகளுக்கு தொடர்ந்து ஒட்டகப்பாலை கொடுத்து வந்தால் அவர்களுக்கு ஒவ்வாமை குறைந்து அவர்களுக்கு நல்ல சத்துக்கள் கிடைக்கும்னு ஆய்வுகள் சொல்லுது. ச அதனால் தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்து கொள்ளலாம். இந்த ஒட்டகப்பாலை நீங்கள் தாராளமாக எடுத்து கொள்ளலாம். இப்போ ஒட்டகப்பால் பார்த்திங்கன்னா ஒரு டீ ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் சென்னையில் நிறைய இடத்துல கிடைக்கிது. அதனால் தாராளமாக இந்த ஒட்டகப்பாலை நீங்கள் எடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆண்மையின்மைக்கு இந்த ஒட்டகப்பால் மிகச்சிறந்த ஒரு தீர்வாக அமையுது. ஆண்மையின்மைக்கு சமீப காலங்களில் ஒரு சிறந்த தீர்வாக இந்த ஒட்டகப்பால் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவில் தற்போது ஒட்டகப்பால் உற்பத்தி அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். ஒட்டகப்பால் ஆண்மையின்மையை போக்கும் ஆற்றலை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படி சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த ஒட்டகப்பால் மிகச்சிறந்ததோ அதே போல் ஆண்மையின்மைக்கும் இந்த ஒட்டகப்பால் மிகச்சிறந்த ஒரு தீர்வாகும். ஆகையால் தாராளமாக இந்த ஒட்டகப்பாலை நீங்கள் எடுத்து கொள்ளலாம். நீங்கள் கிடைக்கிறப்ப ஒட்டகப்பால் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்துக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து ஒட்டகப்பால் குடித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை சம்பந்தப்பட்ட வியாதிகள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் போக்குவதற்கு இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. நெக்ஸ்ட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு ஒட்டகப்பால் பயன்படுகிறது. சரிங்களா? அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த ஒட்டகப்பால் நாம் அடிக்கடி சேர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கிருமிகளை உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்கு இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. மல்டிபிள் செல்ரோசிஸ், கரோன் போன்ற வியாதிகள் வராமல் தடுப்பதற்கும் இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. ஆகையால் நீங்கள் இந்த ஒட்டகப்பால் தாராளமாக எடுத்து கொள்ளலாம். அதாவது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. ஆகையால் நீங்கள் தாராளமாக எடுத்து கொள்ளலாம். ஒட்டகப்பால் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். குறைந்தது இரண்டு மாதம் வரை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிசம். ஆட்டிசத்துக்கான அறிகுறியை குறைக்கிறது. சில நேரங்களில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவரை முற்றிலும் குணப்படுத்துவதற்கும் ஒட்டகப்பால் பயன்படுகிறது சொல்கிறாங்க. ஒட்டகப்பாலில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை தான் ஆட்டிசத்தில் அறிகுறியை குறைக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். சரிங்களா? அதாவது ஆட்டிசத்துக்கான அறிகுறியை குறைப்பதற்கு இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. ஆகையால் நீங்கள் தாராளமாக ஒட்டகப்பால் எடுத்து கொள்ளலாம். சரிங்களா? இதில் ஒட்டகப்பாலில் சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால நாம் தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்து கொள்ளலாம். பொதுவாகவே ஒட்டகப்பாலை நிறைய பேர் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் ஒட்டகப்பால் டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வித்தியாசமாக இருக்கும். ஒட்டகப்பாலில் லைட்டாக சால்ட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு இது ரொம்பவும் நல்லது மற்றும் சத்துக்கள் நிறைந்தது. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த சத்துக்கள் நிறைந்த ஒட்டகப்பாலை எடுத்து கொள்ளலாம். ஆட்டிசம் நோயாளிகள் ஒட்டகப்பாலை எடுத்துக்கொள்வதன் மூலம் சாந்தமான மனநிலையுடன் வைத்துக்கொள்வதற்கு இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. அதனால் ஆட்டிசம் பிரச்சனைகள் இருப்பவர்கள் தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்து கொள்ளலாம். ஸோ தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து வயது முதிர்வு. ஆல்ஃபா ஹைட்ராக்சில் என்று ஒரு கூறு ஒட்டகப்பாலில் இருக்கிறது. அது மென்மையான கோடுகள் மற்றும் சுருக்கங்கள் சுருக்கங்களை சருமத்தில் தோன்றாமல் தடுப்பதற்கு இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. இதனால் வயது முதிர்வு தடுக்கப்படுகிறது. சரிங்களா? இந்த வயது முதிர்வு வயது முதிர்வு பிரச்சனை இருப்பவர்களுக்கு இந்த ஒட்டகப்பால் மிகச்சிறந்த ஒரு தீர்வாக அமைகிறது. சரிங்களா? முகத்தில் இருக்கும் சுருக்கங்கள் மற்றும் கோடுகளை நீக்குவதற்கு இந்த ஒட்டகம்பால் பயன்படுகிறது. ஒட்டகம்பால் எப்படின்னா இரநூறு எம்எல், அரை லிட்ரு, ஒரு லிட்டரில் கிடைக்கிது. நீங்கள் இதை ஃப்ரீசர்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா குறைந்தது அறுபது நாட்கள் வரை பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் இந்த ஒட்டகப்பால். சரிங்களா? நார்மல் பால்லாம் ஒரு நாளுக்கு மேலே தாங்காது. ஆனால் ஒட்டகப்பால் நம்ம ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால குறைந்தது இரண்டு மாதம் வரை தாங்கும். அதனால் தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்து கொள்ளலாம். அடுத்தது நீரிழிவு போக்கும் தன்மை ஒட்டகப்பாலுக்கு உள்ளது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த நீரிழிவு தடுப்பதற்கு கட்டுப்படுத்துவதற்கும் பல சத்துக்கள் நிறைந்தது தான் இந்த ஒட்டகப்பால். சரிங்களா? ஒட்டகப்பால் நாம் எடுத்துக்கிறதுனால ஒட்டகப்பாலில் இருக்கும் இன்சுலின் ரத்தம் உறிஞ்சுதலை எளிதாக்குவதற்கும் பயன்படுகிறது. ஆகையால் நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்து கொள்ளலாம்.
ஒட்டகப்பால் உங்களுக்கு கிடைக்கலைன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதுக்கு இந்த ஒட்டகப்பால் பயன்படும். முக்கியமாக ஒட்டகப்பாலில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அத்தனையும் நீங்கள் பயன்படுத்துவதாக இருந்தால் இந்த ஒட்டகப்பாலை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? முக்கியமாக நீரிழிவு இருப்பவர்கள் இந்த ஒட்டகப்பாலை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, காச நோய் கட்டுப்படுத்துவதில் ஒட்டகப்பால் நல்ல தீர்வை தருகிறதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஒட்டகப்பாலை வச்சு ஆய்வு பண்ணவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காச நோயும் கட்டுப்படுத்துவதற்கான தேவையான சத்துக்கள் இந்த ஒட்டகப்பாலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒட்டகப்பாலில் இருக்கும் ஆன்டிபாக்டீரியல் தன்மை காசநோய் கிருமியை உடலிலிருந்து வெளியேற்றுவதற்கு பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஒட்டகப்பாலை சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் தினமும் ஒரு முறை அல்லது இருமுறை நீங்கள் ஒட்டகப்பால் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒட்டகப்பால் கிடைக்காதீங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? காசநோய் கட்டுப்படுத்துவதில் இந்த ஒட்டகப்பால் மிகச்சிறந்த ஒரு தீர்வாக அமைகிறது. ஒட்டகப்பாலில் லெனோலின் அமிலம் உட்பட ஆறு வகையான அமிலங்கள் காணப்படுவதாகும். உடலின் சுருக்கங்களையும் போக்குவதற்கு இந்த ஒட்டகப்பால் துணை புரிகிறது. அதாவது தோல் தொடர்பான வியாதிகளையும் நிவர்த்தி செய்வதாக உள்ளது என்றும் இந்த ஆய்வுகள் கூறுகின்றன. அதாவது ஒட்டகப்பால் நம்ம எடுத்துக்கிறதுனால லினோலின் அமிலம் உட்பட ஆறு வகையான அமிலங்கள் காணப்படுவதாகவும் உடலின் சுருக்கங்களை போக்கு போக்குவதும் உள்ளிட்ட தோல் தொடர்பான வியாதிகளையும் நிவர்த்தி செய்வதற்கும் இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. ஆகையால் நீங்கள் இந்த ஒட்டகப்பாலை தாராளமாக எடுத்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த ஒட்டகப்பாலில் இத்தனை சத்துக்கள் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக எடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, அரபு நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் ஒட்டகப்பால் மற்றும் அதன் சிறுநீரிலிருந்து ஒரு வகை மருந்தை தயாரித்துள்ளனர். இந்த மருந்து புற்றுநோயை குணமாக்கும், அதாவது புற்றுநோயை குணமாக்கும் தன்மை உடையதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புற்றுநோயை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த ஒட்டகப்பால் மற்றும் ஒட்டக ஒட்டகத்தினுடைய சிறுநீர் பயன்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரபு நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் வந்து இதை கண்டுபிடித்துள்ளனர். அதனால் நீங்கள் அதை தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒட்டகப்பால் ஃபஸ்ட்டு நீங்கள் குடித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு உங்களுடைய உடலில் ஏற்படும் மாற்றங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆகையால் நீங்கள் தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்து கொள்ளலாம். உங்களுக்கு அது டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஒட்டகப்பால் மற்றும் அதன் சிறுநீரில் இருந்து தயாரிக்கப்படும் இந்த மருந்து உடலின் நோய் எதிர்ப்பு ச சக்தியை அதிகரிப்பதற்கும் பயன்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா புற்றுநோய் செல்களை அழித்து புதிய செல்களை உருவாக்குவதற்கும் இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புற்றுநோய் செல்களெல்லாம் அழித்து புதிய செல்களை உருவாக்குவதற்கும் இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த ஒட்டகப்பால் எடுத்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா குடல் கோளாறுகளுக்கு சிகிச்சை. அதாவது குடல் கோளாறுகளுக்கும் இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது சொல்லியிருக்காங்க. இதில் விட்டமின் சி இருப்பதால் இதன் பிஹெச்சை குறைக்கிறது. சரிங்களா? இது குடலில் உள்ள ஊட்டச்சத்துக்களை எளிதில் உறிஞ்சுவதற்கு வழிவகுக்கிறது. ஒட்டகப்பால் வயிறு அல்லது குடல் கோளாறுகளுக்கு ஒரு பயனுள்ள மாற்று மருந்தாக இருக்குதுன்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? குடல் கோளாறுகளுக்கு மற்றும் வயிற்று பிரச்சனைகளுக்கும் இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறது. ஆகிய தாராளமாக ஒட்டகப்பால் எடுத்து கொள்ளலாம். சரிங்களா? அதாவது குடல் கோளாறுகளுக்கு இந்த ஒட்டகப்பால் பயன்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தாராளமாக ஒட்டகப்பாலை எடுத்து கொள்ளலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஒட்டகப்பாலில் மோனோ மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு, சரிங்களா, சீரம் அல்புமின் ஆகியவற்றின் அதிக செறிவை கொண்டுள்ளது. சரிங்களா? இது இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், இம்யூனோகுளோபுலின்ஸ், பெரின், சரிங்களா, லைசோசோம் போன்ற புரதங்களும் உள்ளன. இவை அனைத்தும் பார்த்திங்கன்னா பசும்பாலை விட மூன்று மடங்கு விட்டமின்ஸ் அதிகம் இருக்கும் இந்த ஒட்டகப்பால். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒட்டகப்பாலில் பத்து மடங்கு இரும்புச்சத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தனை சத்துக்கள், அதாவது மூன்று மடங்கு விட்டமின்ஸ், பத்து மடங்கு இரும்புச்சத்து நிறைந்த ஒட்டகப்பாலை தாராளமாக நாம் எடுத்து கொள்ளலாம். தினமும் ஒரு டீ குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒட்டகம் பாலாகவும் நீங்கள் குடிக்கலாம். ஆனால் பாலாக குடிக்கும்போது உங்கள் டேஸ்ட்டு லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதனால் டீ போட்டு குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஒட்டகம் பாலை தினமும் எடுத்துக்கொண்டாலும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அப்படி நீங்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, நிச்சயமாக உங்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று எடுத்து கொள்ளலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் ஒட்டகம் பாலினுடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஒட்டகம் பால் எடுத்துக்கிறதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஏற்கனவே சர்ஜரி பண்ணியிருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் சர்க்கரை நோயாளிகள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம் வந்து ஒரு நோயை சரி செய்வதற்கு இந்த ஒட்டகப்பால் எடுத்துக்கலாமான்னு நினைக்கிறீங்க, நிச்சயமாக உங்கள் மருத்துவரை ஆலோசித்து பின் நீங்கள் இந்த ஒட்டகப்பாலை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.